பத்து பாட்டு பார்த்தோமா இல்லையா? பத்து பாட்டு பத்து பாட்டு நீ பார்க்கல, இது வரைக்கும் பார்த்தோமா? ஆணிலையிலே கருவர் பூ வெற்றி பூ பூ பார்த்தோம்ல, இதுல பத்து பாட்டுன்னு பார்க்கணும். ரீட் பண்ணி பார்த்தீங்களா அந்த பிபி இந்த பிபிடியை ரீட் பண்ணீங்களா? ஓகே தானே இது? இந்த பிபிடி ஃபார்மேட்டு ஓகே தானே இருக்கு. அடுத்து பத்து பாட்டு ஆ பண்ணிட்டேன் டெலிகிராம்ல பாருங்க. யூனிட் எயிட்னு தனியா இருக்கும் பாருங்க. ஓகே, பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை நக்கீரர் எழுதினது. பொருநாதாற்றுப்படை முடத்தாம கண்ணியர். சிறுபாணாற்றுப்படை யாரும் தெரியல. பெரும்பாணாற்றுப்படை வந்து கடியலூர் உருத்திர கண்ணார் கண்ணனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். நெடுவல்வாடை நக்கீரர். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பட்டினப்பாலை எழுதுவது கடியலூர் உருத்திர கண்ணார். மலைப்படுகாம் தெரியல. ஸோ சிறுபாணாற்றுப்படையில எல்லாம் பேசி பேசியிருப்பாங்க. கடையேழு வள்ளல்களை பற்றி கூறும் நூல். பேகன் மயிலுக்கு போர்வை தந்தவன். பாரி முல்லைக்கு தேர் தந்தவன். காரி ஈர நன்மொழி இரவலருக்கு ஈத்து காத்தவன். சரிங்களா? இரவலருக்குன்னா பிச்சைக்காரங்களுக்கு. சரிங்களா? ஆய் நாகம் கொடுத்த ஆடையை சிவனுக்கு கொடுத்தவன். அதியமான் நெல்லிக்காயை ஔவைக்கு தந்தவன், ஈந்தவன். சரிங்களா? குறிஞ்சிப்பாட்டு பாடியவர் கபிலர். பட்டினப்பாலை பாடியவர் கடையல் கடியலூர் உருத்திர கண்ணார். புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் பட்டினப்பாலை. சோழ நாட்டை சிறப்பாக கூறும் நூல் மலைப்படுகாம். பண்டைய இசைக்கருவிகள் பற்றி மிகுதியாக கூறும் நூல். சரிங்களா? சங்கம் அறிவு கால இலக்கிய தகவல் வந்து சங்கம் அறிவு கால இலக்கியங்கள் பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள், அறநூல்கள் சொல்லப்படும். சங்கம் அறிவிய காலம் வந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஆறாம் நூற்றாண்டு வரை. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, விளம்பி நாகனார், இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது பொய்கையார், ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள் திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயில் முள்ளியார், பழமொழி நானூறு, மூன்றுரை அரையனார், திருபஞ்சமூலம் கரியாசார், முதுமொழி காஞ்சி கட கூடலூர் கிழார், ஏலாதி கணிமேதாவியார், கைநிலை. இதெல்லாம் உங்களுக்கு தமிழ் படிக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதெல்லாம் தமிழ் இயல் படிக்கிறீங்களா, அதுல இது வந்துருதுல எல்லாமே ஓரளவுக்கு இப்போ ரிவிஷன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நாலடியார் பார்த்தீங்கன்னா வேறு பெயர்கள் எல்லாம் வேளாண் வேதம் நாலடி நானூறு அப்படின்னு சொல்லப்படும். மேற்கோள் பார்த்தீங்கன்னா ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் இரண்டும் சொல்லு குருதி, கல்வி கரையில் கற்பவர் நாள் சிலர். நாலடியாரை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இது முக்கியம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு மூணு லைன் கொடுத்து அது எதுல இருந்து வந்திருக்குன்னு கேட்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வரும். திருக்குறள் பார்த்தீங்கன்னா வேறு பெயர்கள் உத்திரவேதம், தெய்வ நூல், தமிழ் மறை, பொதுமறை இதெல்லாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல். அப்போ திருக்குறள் எதுல இருக்கு? பதினெண் கீழ்கணக்குல தான் இருக்கு. சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக அறங்களை சொல்லும் நூல். திருக்குறளின் சிறப்பை எடுத்துக் கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. ஆசாரக்கோவை ஒழுக்கங்களை அடக்கி கூறும் நூல். காப்பிய இலக்கிய தகவல் பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள். சிலப்பதிகாரம் தமிழ் முதல் காப்பியம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சமண காப்பியங்கள் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, ஜெயின். சரிங்களா? பௌத்த காப்பியங்கள் மணிமேகலை, குண்டலகேசி, புத்திஸ் புத்திசம். ஐந்து ஐஞ்சிறு காப்பியங்கள் நாக குமார காவியம், உதயன குமார காவியம், யசோதை காவியம், நீலகேசி, சூளாமணி. சரிங்களா? ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம் இளங்கோவடி இருந்தது, மணிமேகலை சீத்தலை சாத்தனார் இருந்தது, சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதி பெயர் தெரியவில்லை, குண்டலகேசி வந்து நா நாதகுத்தனார். சமய இலக்கிய தகவல்கள் வந்து சைவம். திருமுறைகள் தொகுத்தவர் நம்பி ஆண்டார் நம்பி. மூவர் முதலிகள் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். சமயக்குறவர்கள் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர், மாணிக்க வாசகர். சைவர்களின் தமிழ் வேதம் வந்து பன்னிரு திருமுறைகள். அப்படியே மக பண்ணிட்டு போக வேண்டியதுதான். சரிங்களா? ஒண்ணுக்கு அஞ்சு தடவை வந்து ரிவைஸ் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். திருஞான சம்பந்தர் இயற்பெயர் ஆளுடை பிள்ளை, பிறந்த ஊர் சீர்காழி. சமயக்குறவர்கள் நல்லொருவர் முதல்வராக கருதப்படுவர். வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்கோடு கோயில் கதவு திறக்கும் மூடவும் பதிகம் பாடியவர். திருநாவுக்கரசர் அப்பர் என்ற பெயரை தந்தவர். திராவிட சிசு எனவும் அழைக்கப்படுவர். ஸோ இதெல்லாம் முக்கியம். சரிங்களா? இந்த பச்சை கலர் இருந்ததெல்லாம் முக்கியம். மேற்கோள் பார்த்தீங்கன்னா மன்னன் நோய் தீர பாடியது மந்திரம் ஆவது நீரு. திருநாவுக்கரசர் இயற்பெயர் மருள் நீக்கியார், ஆளுடை அரசி எனவும் போற்றப்படுவர். முதலில் சமணத்தை தழுவி வரும் இவரே திலகவதியாரை சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர். திருநாவுக்கரசை வழிபட்டவர் அப்பூ அப் அப்பூதடிகள் என்ற அந்த ஆவார். மேற்கோள் மாசில் வீணையும் மாலையும் மதியமும் நா நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என் கடன் பணி செய்து கிடப்பதே சா சாத்திரம் பல பேசும் தலகக்கால் தலக்கரர்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என்று என செல் செய்வீர். இதெல்லாம் அதாவது சுந்தரர் இறைவனுக்கு தோழன் ஆதலால் தம்பிரான் தோழன் எனவும் அழைக்கப்பட்டார். சுந்தரருடன் தொடர்பு கொண்டு இருந்தவர் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். மேற்கோள் பார்த்தீங்கன்னா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அருளாளா பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து தம்மானை அறியாத சாதியாரும் உள்ளாரோ உளரோ.
மாணிக்கவாசகர் பாடியவை வந்து திருவாசகம். சைவ வேதம் எனப்படுவது திருவாசகம். திருக்கோவையார் அழுதே அடைந்த அன்பர் எனப்படுகிறார். இவர் எழுதிய திரு திருவெம்பாவை மார்கழி மாதத்தில் சைவர்களால் பாடப்படுகிறது. இறைவன் பா பாவை பாடிய பாயார் கோவை பாடுக என மாணிக்கவாசகர்கள் பாடியது திருக்கோவையார். மேற்கோள் பார்த்தீங்கன்னா நமச்சிவாயம் ஆதி மந்தும் இல்லா அருட்பெருஞ்சோதி தென்னாடுடைய போற்றி என்ன இறைவா போற்றி வான்மிய மண்ணாகி வழியாகி ஒளியாகி. வானாகி மண்ணாகி தெரியும், சின்ன வயசுல படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்க? நாங்க படிச்சோம் வானாகி மண்ணாகி ஒளியாகி. அம்மையே அப்பா ஒப்பிடமணியே. பத்தாம் திருமுறை திருமந்திரம். ஆசிரியர் திருமூலர். திருமூலர் ஒரு சித்தர். திருமந்திரத்திற்கு ஆசிரியர் இடப்பெயர் திருமந்திர மாலை. தமிழ் மூவாயிரம் என்ற பெயரும் உண்டு. முதல் சித்த நூல் திருமந்திரம். யோக நெறியை கூறும் தமிழன் ஒரே நூல் திருமந்திரம். சைவ சித்தாந்தம் என்ற தொடர் இடம்பெற்ற முதல் நூல் திருமந்திரம். மேற்கோள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம். அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. பெரிய புராணம் பன்னெண்டு பன்னெண்டாம் திருமுறையாக உள்ள நூல். ஆசிரியர் சேக்கிழார். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி அருண்மொழி தேவர். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திரு திருத்தொண்டர் புராணம். இரு அறுபத்தி மூணு நாயன்மார்களை கூறும் நூல். உலகெல்லாம் இன்று இறைவன் அடியெடுத்து கொடுக்கப்பட்ட பாடல் பாடல் நூல் பெரிய புராணம். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம். தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். சில நாயன்மார்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரை வழிபட்டவர் அப்பூத்தடிகள். கல்லால் அடித்து சிவனை வழிபட்டவர் சாக்கிய நாயனார். மனதில் கோயில் கட்டியவர் பூசலார் நாயனார். மனத்தால் ஞான பூசை செய்தவர் வாயிலார் நாயனார். தம் கணவரை சைவராக்கியவர் மங்கையர்க்கரசியார். பிள்ளைகளை சமை பிள்ளைக்கறி சமைத்தவர் திரு தொண்ட நாயனார். சமண சமயத்தில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரை பார்த்து பாடும் நூல் மகாபுராணம். அகத்தியர் சித்தர்களில் தலைவர். சித்த மருத்துவ முறையில் வகுத்தவர். ஆயுர்வேத சித்தர்களை விரைவு விரிவுரை எழுதியவர். அவர் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பா ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது. சித்தர் பாடல்கள் மக்கள் இலக்கியம் என்று போற்றப்படுகிறது. திருவ திருவிளையாடற் புராணம் சிவபெருமானின் திருவிளையாடற் பாடல்களை பற்றி கூறும் நூல். ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். குமரகுருபரர் பாடிய நூல் கந்தர் கலிவெண்பா. இயற்றிய நூல்கள் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், பிரபந்த வேதம் என்று அழைக்கப்படுகிறார். தாயுமானவர் ஊர் திருமறைக்காடு. மேற்கோள் எல்லாரும் இன்புறுக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பா பராபரமே.
அரு அருணகிரியார் வந்து பிறந்த ஊர் திருவண்ணாமலை. முத்தை தரு என்று முருகன் அடி எழுத்து கொடுக்கும் பாடியவர். பாடியவை திருப்புகழ், கந்தர் அலங்காரம். சிவனுக்கும் திருமாலுக்கும் நிகரானவர் முருகன் என நிரூபித்தவர். முருகன் நாயனார் என போற்றப்படுவர். வைணவம் பாடியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் மொத்தம் பன்னெண்டு பேர். தொகுத்தவர் நாதமுனி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் வேறு பெயர்கள் தமிழ்மறை திரா திராவிட சாகரம். முதல் ஆழ்வார் பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார், கூத்தாழ்வார், பொய்யாழ்வார். சிற்றிலக்கிய தகவல் பார்த்தீங்கன்னா பரணி. போர்கள் போர்க்கள தெய்வமான கொற்றவை பாடும் நூல். காளிக்குரிய நாள் பரணி. போர்க்களத்தில் பர பரண்மேல் நின்று பாடுவது பரணி. முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார். ஆசிரியர் அவர்கள் எழுதிய நூல்கள் சுரதா, ஞானரதம், அமுதம் தேனும், துறைமுகம், தேன்மலை. ராபி சேது தமிழ் இன்பம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல் எதுன்னு கேட்பாங்க. ராபி சேது எழுதிய தமிழ் இன்பம். கவிமணி தேசிக விநாயகர் பார்த்தீங்கன்னா கவிதை நூல் ஆசை ஜோதி. மூமே மு மெத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ராஜம் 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 கிருஷ்ணன் அன்னை பூமி தமிழ்நாடு விருது பெற்ற புனித புதினம். வேருக்கு நீர். ஈரோடு தமிழ் அன்பன் ஒரு வண்டி சென் சென்றியு வணக்கம் வள்ளுவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். பாவேந்தர் பாரதிதாசன் அழகின் சிரிப்பு. கோபால் சாமிநாதன் தண்ணீர் தண்ணீர். மா கிருஷ்ணன் மழைக்காலம் குயில் ஓசையும். கு அழகிரிசாமி அன்பளிப்பு. ஆதவன் முதலில் முதலில் இரவு வரும். அசோகமித்ரன் அப்பாவின் சிநேகிதர் உரிமை வேட்கை. மேலாண்மை பொன்னுசாமி மின்சாரப்பூ. நா பிச்சமூர்த்தி விஞ்ஞானத்திற்கு பலி முள்ளும் ரோஜாவும். நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க. வண்ணதாசன் ஒரு சிறு இசை. கி ராஜநாராயணன் கோபாலபுரத்து மக்கள் சிறுவர் நாடோடி கதைகள். ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள். சீசு செல்லப்பா சுதந்திர தாகம். பிரபஞ்சன் வானம் வசப்படும். அப்துல் ரஹ்மான் ஆலாபனை பால்வீதி. இன்குலாப் காந்தாள் நாட்கள். அப்படியே பார்த்துக்கங்க, புக்ஸை மட்டும் பார்த்துக்கங்க சரிங்களா? அதை ஏதாவது விருது பெற்ற புக்கு அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க நல்லா. Role of Tamil Nadu freedom struggle, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு சரிங்களா? ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் அரசியல் அமைப்பு. நே மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் சென்னை வாசிகள் சங்கம். ஏர்லியஸ்ட் ஆர்கனைசேஷன் ஃபார்வர்ட் இன் சவுத் இந்தியாவில் சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. யார் யாருனால? கசுலு லட்சுமி நரசு ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் சரிங்களா? மட்ராஸ் மகாஜன சபா சென்னை மகாஜன சபா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. வீரராகச்சாரி, அப்புறம் என்னது அனந்தச்சார்லு ரங்கையா. ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா முதல் தலைவர் ரங்கையா, செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா அனந்தராச்சார்லு அனந்தாச்சார்லு. டிமாண்ட் என்னெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா abolition of council of India in London, லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூடுவது, வரிகளை குறைப்பது, ராணுவம் குடியில் நிர்வாக செலவுகளை குறைப்பது சரிங்களா? எக்ஸ்பெண்டிச்சர் சரிங்களா? சிவில் அண்ட் மிலிட்டரி எக்ஸ்பெண்டிச்சரை கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
Background of starting Hindu and Swadesamitran. Hindu மற்றும் சுதேசமித்திரன் செய்தித்தாள் பின்புலம் தான் T Muthuswami, first Indian judge of Madras High Court. அவர் வந்து என்னது entire press in Madras criticise appointment of Indian as a judge of which entirely own by European. சரிங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து யூரோப்பியன் வருது, அங்க வந்து இந்தியன் ஜட்ஜை வந்து இங்க அப்பாயின்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக வந்து ஒரு பிரச்சனை வருது. சரிங்களா? டி முத்துசாமி சென்னை உயர்நீதிமன்ற முதல் இந்திய நீதிபதி. இதை சென்னை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தன. இவை அனைத்தும் ஐரோப்பியர்கள் நடத்தப்படுவை. இந்த பத்திரிகைகள்லாம் யாரால நடத்தப்படுது? ஐரோப்பியர்கள். அவங்களால அவங்கள வந்து இது பண்றாங்க. அதனால அந்த news was started by Indians Hindu Swadesamitran. சரிங்களா? அதனாலதான் ஹிந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு ஜி சுப்பிரமணியம் வீரராகவாச்சாரி. சுதேசி மித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஜி சுப்பிரமணியம். இது மாத்தியம். சரிங்களா? எஸ் சுப்பிரமணியம் இருக்கும், ஜி சுப்பிரமணியம் இருக்கும். சரிங்களா? Hindu G Subramaniam. Tamil Nadu Tamil Nadu and early Congress. Tamil Nadu first resolution first session of the Congress was proposed by G Subramania Iyer. Third session of nine eighteen eighty seven Madras president வந்து பத்ருதீன் தயாப்ஜி இங்கே. Nine twenty Guwahati session president Vijayaraghavachari. Nine twenty six Guwahati session president Srinivasa Iyengar. Moderate மிதவாதிகள் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே பின்பற்றிய மத மிதவாதிகள் பார்த்தீங்கன்னா V S Srinivasa Sastri, G A Natesan, India Review பத்திரிகையின் ஆசிரியர். எக்ஸ்ட்ரீமிஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகரை பின்பற்றினார்கள். தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள் தந்தை சேலம் விஜயராகவாச்சாரி. சரிங்களா? தென்னாட்டின் பூனா, தென்னாட்டின் பூனா என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? சுதேசி இயக்கம் பார்த்தீங்கன்னா partition of Bengal led to Swadeshi movement, வங்க பிரிவினை. V O Chidambaram nineteen twenty nineteen zero சிக்ஸ்ல சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி பண்ணாரு. ரெண்டு ஷிப்னா கலீலியா, லாவோ, பிளைடு தம் பிட்வீன். சரிங்களா? வாங்கி அவற்றை தூத்துக்குடி கொழும்புக்குடியே ஓட்டினார். தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் Sri Lanka. Nineteen zero eight Coral Mill strike வந்து வந்திருக்கு. நைன்டீன் ஜீரோ நிறுத்தத்திற்கு தலைமை ஏற்றார். சரிங்களா? இந்த இது கோரல் மில் ஸ்ட்ரைக் வந்து யாரு? விஓ சிதம்பரநாதன் தலைமை பொறுப்பு. கொஸ்டின் வந்துச்சுல்ல. சரிங்களா? தமிழ்நாட்டில் புரட்சி செய்தவர் வ உ சி ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ரஷ்யாவிற்கும் சென்று வெடிகுண்டு தயாரிக்கும் முறையை கற்றுக்கொண்டு புதுவைக்கு வந்தார். அங்கு தர்மாலயம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி பயங்கரவாத புரட்சியாளருக்கு பயிற்சி அளித்தார். வாஞ்சிநாதத்துக்கு பிரௌனிங் துப்பாக்கி, கை துப்பாக்கி சுடுவதற்கு பயிற்சி அளித்தார். யார்? வ உ சி ஐயர். வாஞ்சிநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நாளில் நீலகண்ட பிரம்மச்சாரி உருவாக்கிய பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பால் ஈர்க்கப்பட்டார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ஆஷ் என்பவரை மணியாச்சம் ரயில் சந்திப்பில் ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அன்று சுட்டுக் கொண்டார். சேரன் மாதேவி பரத்வாஜ ஆசிரமம் ஒன்றை நிறுவினார். நீலகண்ட பிரம்மச்சாரி ஆஷ் கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு ஏழு ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றவர். பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர். இதனுடைய நோக்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அந்நிய அதிகாரிகளை கொண்டு இந்தியாவிற்கு சுயராஜ்யம் பெறுவது ஆகும். புதுவையில் சூரியோதயம் என்ற பத்திரிகை நடத்தி வந்தார். கர்நாடகத்தில் நீ நந்திமலை ஆசிரமத்தை நிறுவினார். டாக்டர் சண்பகராமன் நாஞ்சில் நாட்டைச் சேர்ந்தவர். புரோ இந்தியா என்ற பெயரில் பத்திரிகை நடத்தி நடத்தினார். எம்டன் என்ற நீர்மூழ்கி கப்பல் மூலம் சென்னை உயர்நீதிமன்ற கட்டளையை குறிவைத்து குண்டு வீசியவர். சரிங்களா? எம்டன்.
சுப்பிரமணிய பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு சுதேசி மித்திரன் பத்திரிகை துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். வாரணாசி காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டார். சுவாமி விவேகானந்தரின் பிரதம சிஷ்யரான சகோதரி நிவேதிதாவை சந்தித்தார். பக்கிம் சந்திர சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி மாத இதழில் வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டார். வங்கத்து தீவிரவாதிகளின் தலைவரான பிபின் சந்திரபாலை பாரதியார் சென்னைக்கு அழைத்து வந்தார். புதுவையில் சில நாட்கள் இருந்து திரும்பிய போது ஆங்கிலேயர் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். சுப்பிரமணிய சிவா. வஉசியும் சிவாவும் தமிழ்நாட்டை சுதேசி இயக்கத்தின் இரட்டையர்களாக திகழ்ந்தார்கள். சுப்பிரமணிய சிவாவின் புனைப்பெயர் சுதந்திரநாந்தா. பாரதி ஆசிரமம் என்ற பா பாசறையை நிறுவினார். சுயாட்சி இயக்கம் தொடங்குவதற்கு காரணம் சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத் பிளவிற்கு பிறகு தேசிய இயக்கத்தை வழிநடத்த தலைவர்கள் யாரும் இல்லாத நேரத்தில் அன்னி பெசன்ட் அம்மையாரும் வழிநடத்துவார். சுயாட்சினா ஹோம் ரூல். இந்தியாவின் சுயாட்சியை பெற வேண்டுமாயின் மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என்று எண்ணினார். அது நிறைவேறவில்லை. அதனால் சுயேட்சை சங்கத்தை உருவாக்கினார். தலைவர் அன்னி பெசன்ட். குறிக்கோள் பிரிட்டிஷ் பேரரசுக்குள் இந்தியா சுயாட்சி பெற வேண்டும். தமிழ்நாட்டு சுயாட்சி இயக்கத்தின் தலைவர் வி கே ராம் ராமனாசாரி. போராட்ட போராட்டவாதிகள் எல்லாம் மிஞ்சி நிற்கும் போராட்டவாதி மகாத்மா காந்தி. அன்னி பெசன்ட்டை கைது செய்து கண்டித்து எஸ் சுப்பிரமணிய ஐயர் எஸ் இங்க வராரு எஸ் சரிங்களா? சர்ப்பட்டத்தை துறந்தார். சரிங்களா? சர்ப்பட்டத்தை துறந்தார். அன்னி பெசன்ட் செயல்களை பெருமைப்படுத்தும் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தாவில் நடந்த மாநாட்டிற்கு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அன்னி பெசன்ட். மான்கன் மாண்டேகு பிரகடனம் அன்னி பெசன்ட் அம்மையாரின் சுயேட்சை சங்கத்திற்கு கிடைத்த பரிசு. சரிங்களா? அதே நான் Brahmin movement Brahmin South Indian Liberation தென்னிந்திய நில உரி நில உரிமை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. Madras Dravidian Association C Natesanar secretary. Dravidian Association of Hostel for Non Brahmin Students. இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம், பின்னாளில் நீதி கட்சி. P Thiagaraja doctor T M Nair Sadesan. நாளிதழ் பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் ஆங்கிலம், திராவிடன் தமிழ், ஆந்திர பிரதேச தெலுங்கு இதெல்லாம் வந்து இருக்கு. Telugu, Dravidan in Tamil, Justice in English இதெல்லாம் வந்து இருக்கப்பட்டிருக்கு. ரவுலத் சத்தியாகிரகம். காந்தி தமிழ்நாட்டில் தங்கியிருந்த போதுதான் ரவுலத் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பின் கஸ்தூரி ஐயங்கார் வீட்டில் தங்கி ரவுலத் சட்டத்தை எதிர்ப்பு திட்டம் உருவாக்கப்பட்டது மற்றும் சத்தியாகிரக சபை அமைக்கப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறாம் தேதி ரவுலத் சட்ட எதிர்ப்பு நாள் துக்க தினமாக கொண்டாடப்பட்டது. கிலாஃபத் இயக்கம் காரணம் கிலா கலீஃபா பதவி மீட்டெடுப்புக்காக தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஏப்ரல் பதினேழு மௌலானா சௌகத் அலி தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் கிலாஃபத்தால் அவச அனுசரிக்கப்பட்டது. கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கை முக்கிய மையம் வாணியம்பாடி இங்கே. சரிங்களா? ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். மதுரை மக்கள் இவரை ரோசாப்பூத்துரை என்று அன்புடன் அழைத்தார். ஜார்ஜ் ஜோசப்.
நீதி கட்சியும் இரட்டை ஆட்சியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தென்னிந்திய நில நல உரிமை சங்கம் நீதி கட்சி என்ற பெயருடன் செயல்பட்டது. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் கொண்டு வந்த இரட்டை ஆட்சி முறை நீதி கட்சி ஆதரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முப்பத்தி ஏழு வரை ஆட்சி பொறுப்பில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சுப்பராயலு செட்டியார் ரெட்டியார் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் பனகல் அரசர். ஒத்துழையாமை இயக்கம் சி ராஜகோபாலாச்சாரி, ஈவேரா பெரியார், முஸ்லிம் லீகின் சென்னை கிளையை நிறுவிய யாக்கூப் ஹசன் ஆகியோர் தலைமையில் ஆர்வத்துடன் நடத்தப்பட்டது. சுயராஜ்ய கட்சி காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை விடுவி விடுவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் இரண்டாக பிரிந்தது. மாற்றத்தை விரும்பாதோர், மாற்றத்தை விரும்புவோர். மாற்றத்தை விரும்புவோர் அதாவது உங்களுக்கு என்னது சேஞ்சஸ் நோ சேஞ்சஸ் பார்த்தோம்ல, அது மாற்றத்தை விரும்புவோர் சேஞ்சஸ். சட்டமன்ற புறக்கணிப்பை தொடர விரும்புவர் இவர்கள் ராஜாஜி, எம் ஏ அன்சாரி, கஸ்தூரி ரங்கர். மாற்றத்தை நோ சேஞ்சஸ். தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்தில் செல்ல விரும்பினர். அதற்காகவே சுயராஜ்ய ஆட்சி எனும் கட்சியை சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு உருவாக்க உருவாக்கினார்கள். தமிழ்நாட்டில் சீனிவாசனார், சத்தியமூர்த்தி ஆகியோர் சுயராஜ்ய ஆட்சி குழு கட்சியின் தலைமையை ஏற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சுயராஜ்ய கட்சியை வென்ற போதிலும் ஆட்சி அமைக்க மறுத்துவிட்டது. பி சுப்பிரமணியன் தலைமையில் சுயேட்சை அமைச்சரவை அமைக்கப்பட்டது. நீல நீல் சிலை சத்தியாகிரகம் சொன்னல, யார் இந்த நீல்? சென்னை ராணுவ பிரிவின் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சியை ஒடுக்குவதில் தனி தீவிரம் காட்டியவர். சிலை வைத்தல். நீல் நீலின் சேவை பாராட்டி பிரிட்டிஷ் அரசாங்கம் சென்னை பிரதான பகுதி நீலின் சிலை வைத்தது. சிலையை அகற்ற சத்தியாகிரகம். நெல்லை நா சோமராஜுலு சோமயராஜு தலைமையில் சத்தியாகிரக குழு தொடங்கப்பட்டது. பங்கேற்றவர் பத்மாசினி அம்மாள், டாக்டர் பி வரதராஜுலு. சிலை அகற்றப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்திருந்த போது இச்சிலை அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. சைமன் குழு புறக்கணிப்பு. எதற்கு சைமன் குழு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்ட திட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்து சீர்திருத்தங்களை பரிந்துரை செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் ஒன்று சால் ஜான் சாமுவேல் சைமன் தலைமையில் அமைக்கப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆக்டை வந்து ரிவ்யூ பண்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒன்று கொண்டு வருவோம், அதை ரிவ்யூ பண்ணுவாங்க. புறக்கணிக்க காரணம் வந்து வெள்ளையர்களை மட்டுமே கொண்டிருந்த குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம் இடம்பெறவில்லை. இதுல வந்து இந்தியர்கள் யாருமே இல்லை. சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சாரத்தில் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இதனால அது பூர்ண சுதந்திர சபதம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னையில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் பூர்ண சுதந்திரமே குறிக்கோள் என்று அறிவிக்கப்பட்டது. மோதிலால் நேரு தலைமையில் சைமன் குழுவிற்கு எதிராக அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை அமைக்க குழு ஒன்றை அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூர்ண சுவராஜ்யம் முழு சுதந்திரம் என்பதை இலக்கு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பூர்ண சுதந்திர நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் தேர்ட்டி. சரிங்களா? அடுத்து உப்பு சத்தியாகிரகம் நடத்தியவர் ராஜகோபாலாச்சாரியார். ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது திருச்சியில் இருந்து வேதாரண்யம் வரை. பங்கேற்றவர் Subbaraman, Selvi Durgabai, T S S Rajan, Rukmini Lakshmipathi உள்ளிட்ட நூறு சத்தியாகிரகர்கள் கலந்தினார். பாடல் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் எழுதியது.
சென்னையில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியவர் ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படும் டி பிரகாசம். உதயவன முகாம் டி பிரகாசம் நாகேஸ்வர ராவ் தலைமையில் அமைக்கப்பட்டது. உப்பு சட்டங்களை மீறியதற்காக கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய தேசிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் அன்று கொடியேற்றினார். திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்ட ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று தேசிய கொடியை உயர்த்தி பிடித்ததற்காக விழுந்து இறந்தார். முதல் காங்கிரஸ் அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. சென்னையில் ராஜாஜி முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தார். நடவடிக்கை மதுவிலக்கிய பரிசோதனை முயற்சிக்காத சேலத்தில் அறிமுகம் செய்தார். விற்பனை வரியை அறிமுகப்படுத்தினார். பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயமாக பாடமாக அறிமுகம் செய்தார். காங்கிரஸ் அமைச்சர் ராஜினாமா. இந்திய அமைச்சரவை கலந்தோசிக்காமல் ஆங்கில அரசு இந்தியாவை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியால் காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்தது. தனிநபர் சத்தியாகிரகம். காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நாற்பது அக்டோபர் பதிமூணாம் ஆண்டு தனிநபர் சத்தியாகிரகம். சரிங்களா? இடத்தை வெளியிட்ட இதை தொடர்ந்து பலர் கைதானார். தமிழ்நாட்டின் முதல் சத்தியாகிரக சிறைக்கு சென்றவர் T D S T S S Rajan. Kamarajar Tamil Nadu முழுவதும் ஆஹ் சுதந்திரத்துக்குமான சத்தியாகிரகத்தின் பட்டியலை தயாரித்து கொண்டு காந்தியை சந்தித்து பேசும்போது வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். சத்தியாகிரகத்தின் போது சிறைக்கு சென்றவர்கள் ராஜகோபாலாச்சாரி, சத்தியமூர்த்தி, டி பிரகாசம், சுப்பிரமணியம், திருமதி நீலாவதி. வெள்ளையனை வெளியேறு இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு எட்டு பம்பாய் காங்கிரஸ் கூட்டத்தில் காந்தி முகம் செய்யாத சட்டவந்தி குவிட் இந்தியா மூவ்மெண்ட். இதழ்களும் மாசிலும் தேசபக்தன் நவசக்தி சி கல்யாண சுந்தரம், குடியரசு விடுதலை பெரியார், திராவிட நாடு காந்தி, அறிஞர் அண்ணா, சுதேசமித்திரன் ஜி சுப்பிரமணியம், இந்து ஜி சுப்பிரமணியம் வீரராகவாச்சாரி, இந்தி இந்தியா பாலபாரதம் பாரதியார். சரிங்களா? முடிச்சிடலாம். So early agitation against British rule. சரிங்களா? விஜயநகர ரூலர்ஸ் வந்து நாயக்கர் நாயக்கர் பண்ணுவாங்க. விஜய ஆட்சியாளர்கள் மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு நாயக்கர்கள் வந்து ஒவ்வொரு மாகாணங்களும் ஆட்சி செஞ்சாங்க. சரிங்களா? நாயக் ஆஃப் மதுரை பார்த்தீங்கன்னா பாளையக்காரன் சொல்லப்படும். யாருன்னா விஸ்வநாதர் பிகம் the Nayak of Madurai ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. Kakatiya ruler Pratapa Rudra of Warangal Kakatiya kingdom. சரிங்களா? விஸ்வநாதர் பார்த்தீங்கன்னா அரியநாத முதலியார் அமைச்சராக வந்து இது பண்றாங்க. பாளையக்கார சிஸ்டம் வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வந்துச்சு. விஸ்வநாதர் பார்த்தீங்கன்னா பாளையக்கார முறை அறிமுகப்படுத்தினார். இது வந்து கண்ட்ரி வந்து எழுபத்தி ரெண்டு பாளையமா பிரிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பாளையக்காரர்கள் என்பது யார் பார்த்தீங்கன்னா பாளையத்தின் உரிமையாளர்கள். பாளையக்காரர்களின் செயல்பாடுகள் வந்து வரி வசூலிப்பது, நிலப்பதிவை நிர்வகிப்பது, வழக்குகளை விசாரிப்பது, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது, இதெல்லாமே. பாளையங்கள் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருக்கு. கிழக்கு மற்றும் மேற்கு பாளையங்கள். கிழக்கு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன், மேற்கு புலி மேற்கு வந்து புலித்தேவர் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்த கிளர்ச்சிகளில் ஈடுபட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கர்நாடக உடன்படிக்கை ஆங்கிலேயர் வரி வசூல் செய்யும் உரிமையும் பெற்றது. பாளையக்காரர்களின் புரட்சி வெடித்தது. சரிங்களா? கர்நாடிக் வார்ல புலித்தேவர் ஆங்கிலேயருக்கு முதல் எதிர்ப்பு புலித்தேவர்களால் ஏற்பட்டது. நெற்கட்டும் செவலின் பாளையக்காரர்கள்.
கிளர்ச்சி காரணம் ஆற்காட்டு நவாப்புக்கும் முகமது அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் கப்பம் கட்ட மறுத்தது. அவர்கள் புலித்தேவரை கர்னல் ஹெரான் தலைமையில் கீழ் தாக்கினார்கள். ஆனால் புலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து டிஃபீட் பண்ணப்பட்டது. Nawab of Arcot under Yusuf Khan attack Nerkuttam Seval, defeated Pulithevar, capture Nerkuttam Seval. Pulithevar was defeated by Captain Campbell. சரிங்களா? ஒண்டி வீரன் புலித்தேவன் படைப்பிரிவில் ஒன்றனுக்கு தலைமையேற்றார். சரிங்களா? ஆர்மி யூனிட்டுக்கு தலைமை. Veerapandiya Kattabomman, capital Panchalankurichi, ruled by Jagadevaperumal Kattabomman, became Poligar, success by Veerapandiya Kattabomman. அதுக்கப்புறம் வந்தவர். இவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க? According to Carnatic Treaty of seventeen ninety two, English gain rights to collect tax on Palayamkurichi, Panchalankurichi. ஆனால் அது வந்து கட்ட மாட்டேன்னு சொல்லியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு கலெக்டர் ஜாக்சன் கட்டபொம்மன் ராமநாதபுரத்துல இது பண்ணியிருப்பாங்க. Kattabomman minister Sivasubramanian met collector Jackson Ramanathapuram. அங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க? அவமதிச்சிருப்பாங்க. Oomaithurai help Kattabomman to escape. Sivasubramanian taken prisoner. அங்க வந்து இவரை வந்து பிரிசனரா வச்சிருப்பாங்க. அதுக்கு Edward Clive ordered Kattabomman to surrender. Edward Clive dismissed Collector Jackson, replaced S S Lushington. South Indian Conference rebels against British. Tiruchirappalli proclamation வந்துச்சு. மதுரை பாண்டியர் சங்க சிவசங்கம், கோபாலநாயக் திண்டுக்கல், யாதவ் நாயக் ஆஃப் ஆனைமலை, இவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்க. Major Bannerman attack Palayamkurichi. Kattabomman escape to Pudukkottai. Vijaya Raghunath Thondaiman, Raja of Pudukkottai, capture Katta Kattabomman, hanged over handed over to company. Sivasubramanian was executed Nagalapuram on seventeenth October seventeen ninety eight. Kattabomman was hanged Kayathar. அடுத்து Velu Nachiyar, queen of Sivaganga, married to Muthu Vaduganathar, Raja of Sivaganga, killed in Kalaiyar Kovil battle, lived under protection of Gopala Nayakar Virupachi along with his daughter Velu Nachiyar. First queen to fight against British colonial power in India. Jhansi Rani South India. சரிங்களா? ராணி ஜான்சி ராணி சவுத் இந்தியா வேலு நாச்சியார். அடுத்து Gopala Nayakkar, so period of famous Dindigul லீகோட இது தலைவர். Formed with Lakshmi Nayak of Manapparai, Poojai Nayak of Deva Devanampatti, join Oomaithurai Kattabomman brother resist British எதிராக சண்டை போட்டாங்க. Kuyili, a faithful friend of Velu Nachiyar. Velu Nachiyar formed women's army. Kuyili led the unit of the women soldier named after Udaiyal. சரிங்களா? இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தங்களே வந்து அர்ப்பணிச்சிருப்பாங்க பேட்டில். சரிங்களா? மருதுபதர், சின்ன Marudhu was called Marudhu Pandian, served under Muthu Vaduganatha Sivaganga, capital Siruvayal, Lion of Sivaganga. Conference form fight against யாருக்கு எதிராக? மருது பாண்டியா சிவகங்கை, கோபால நாயக்கர் திண்டுக்கல், கேரளா வர்மா மலபார், கிருஷ்ணப்ப நாயக்கர் தோரஞ்சி தூந்தாஞ்சி மைசூர். திருச்சிராப்பள்ளி ப்ரொக்ளமேஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று, issued by Marudhu Pandiya June eighteen one, first call to Indians unite against British.
English annex Sivaganga eighteen zero one. Marudhu brothers was executed fort of Tirupattur in Ramanathapuram district. Eight thousand eight hundred eighty one rebel was categorized British record as second Palayakkarar war. Dheeran Chinnamalai, Chinnamalai near Erode, original Tirthagiri, Palayakkarar of Kongu country, fought against British along with Tipu Sultan, settled on Odanilai and constructed fort there conceived to struggle against British. Death betrayed by his cook Nallappan was hanged Sankagiri Fort eighteen zero five. Vellore Revolt, William Bentinck, Governor of Madras, introduced military regulation was enforced by the Madras Commander-in-Chief Sir John Cardross. Revolt காரணம் strict discipline such as new uniform, weapons. The sepoys were asked to shave the beard and trim the mustache, wearing religious mark of forehead பண்ண சொன்னாங்க. Racial prejudice இருந்திருக்கு. Immediate cause பார்த்தீங்கன்னா the new turban introduced General Agnew, uh, first victim Colonel Fancourt தான். சரிங்களா? ரிவோல்ட் அடக்க வந்து Colonel Gillespie suppress the revolt. அவ்வளோதான். இது கொஞ்சம் விளக்கமா வந்து புக்ல இருக்கும் உங்களுக்கு, படிச்சுக்கோங்க. சரிங்களா? இதை படிச்சிட்டீங்களா நீங்க? இதுலயே இருக்கும், ஐஎன்ஏம்ல வந்துருக்கும். ஆனா யூனிட் எயிட்லயே இது பார்ட் ஆஃப் இருக்கு உங்களுக்கு. அதான் எல்லாமே கலந்து கலந்து தான் வரும் உங்களுக்கு. அதனால நீங்க படிச்சது தான் வந்து எக்ஸ்ட்ராவா அந்த தமிழோட மட்டும் தமிழும் நீங்க படிச்சிருப்பீங்க. இது வந்து ரிவிஷன் மாதிரி யூனிட் எயிட் உங்களுக்கு. ம் ம் டுவெல்த் படிக்கிறீங்க, அதனால தமிழ் படிக்கிறவங்களுக்கு ஈஸி, மற்றவங்களுக்கு புதுசா படிக்கிற மாதிரி இருக்கும் இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு.